நெல்லையப்பர் என்பவர் யார்? நெல்லையப்பர் என்பது திருநெல்வேலியில் எழுந்தருளிய பிரபஞ்சநாதர் சிவனின் திருநாமம். அவரின் திருக்கல்யாண தேவியான காந்திமதி அம்மன் சக்தி தேவி உடன் வீற்றிருக்கிறார். நெல்லையப்பர் கோயிலின் மகிமை. புராணக் கதை. நெல்லையப்பர் கோயிலின் பெயரின் பின்னால் ஒரு அழகான புராணக் கதை உள்ளது. ஒரு காலத்தில் முனிவர் முனியாசிரியர் திருநெல்வேலி பகுதியில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் சிவபெருமானை மனதில் கொண்டு நெற்பயிர்களை பயிரிட்டார். ஆனால் திடீரென மழை பெய்யாத காலம் ஏற்பட்டதால் அவரின் பயிர்கள் வறண்டுவிடும் நிலைக்கு வந்தன. அந்த நேரத்தில் முனிவர் இறைவனை தியானித்து அவர் பயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார். அவரது பக்தியில் கருணை கொண்ட சிவபெருமான் ஒருநாள் ஆகாயத்தில் கருமேகங்களை உருவாக்கி நேர்த்தியான மழை பொழியச் செய்தார். இந்த மழையால் முனிவரின் நெற்பயிர்கள் பாதுகாக்கப்பட்டன. இதனால் சிவபெருமான் நெல்லையப்பர், நெல் வேலி அப்பர் என்று அழைக்கப்பட்டார். இதன் மூலம் திருநெல்வேலி என்ற பெயர் பிறந்ததாக நம்பப்படுகிறது. காந்திமதி அம்மன் பற்றிய புராணக் கதை. ஒரு காலத்தில் பார்வதி தேவி பூமியில் பிறந்து தவம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவள் மிகுந்த பக்தியுடன் திருநெல்வேலி பகுதியில் கடும் தவம் செய்தாள். சிவபெருமான் அவளது தவத்தை வரவேற்று அவளுக்கு தரிசனம் அளிக்க முடிவு செய்தார். அப்போது பார்வதி தேவி மிகவும் அழகான ஒளிமிக்க வடிவத்தில் தோன்றினாள். அந்த ஒளியின் காரணமாக அவளுக்கு காந்திமதி, ஒளிமிக்கவள் என்ற பெயர் கிடைத்தது. சிவபெருமான் தனது அருளால் நெல்லையப்பர் எனத் தோன்றி காந்திமதி அம்மனை திருமணம் செய்து கொண்டார். இதனை நினைவுகூரும் வகையில் நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கல்யாணம் கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.